ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி, அதாவது ஆடி மாதம் அமாவாசைக்கு அடுத்த ஒரு அஞ்சா நாள், அதாவது பஞ்சமி அன்னைக்கு கருட பஞ்சமி. அன்னைக்கு வந்து வினதைக்கும் கஷ்யபர் ரெண்டு பேருக்கும் பிறந்த கருடன் இவருக்கு பிறந்த நாள். கருடன் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பக்ஷி. அவருக்கு பக்ஷிராஜன்னே பேர். பட்சிகளுக்கெல்லாம் அவர் தான் ராஜன். ஏன்னா அவர் ஒசத்தி எல்லாத்துலேயுமே பறவைகள்லேயே ஒசத்தி கருடன். ஏன்னா பெருமாளுக்கு வாகனமாக இருக்கிறவர் அவர் தான் பக்ஷிராஜன். அப்பேற்பட்ட பக்ஷிராஜனுக்கு ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி எழுபத்தி நா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நட்சத்திரம், ஜன்ம நட்சத்திரம் அன்னைக்கு கருடனை வழிபட்டு ஸ்லோகங்கள் சொல்லி பகவான் பெருமாளையும் நினச்சி அர்ச்சனைகள்லாம் செஞ்சால் குடும்பம் ரொம்ப சுபீக்ஷமாக இருக்கும். நம்மளுடைய வம்சம் விருத்தி அடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவெல்லாம் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள் என்பது சாஸ்திரம். பக்ஷிராஜன்றது ரொம்ப ஒரு உயர்ந்தமான பறவை. வேதங்கள்லாம் சொல்லிருக்கு, சாஸ்திரங்கள் சொல்லிருக்கு பக்ஷிராஜனை பற்றி. பகவான் கீதையில் பக்ஷியில் நான் கருடன் அப்படின்னு சொல்லிருக்கார். அப்பேற்பட்ட உயர்ந்த குணங்களுடைய பக்ஷிராஜனை அன்னைக்கு ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு பிரார்த்தனை பண்ணி ஆத்மார்த்தமாக ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பண்ணாக்க அவ்வளோ நல்லது. ஸ்லோகங்கள் தெரியாதவ கருடாய நமக அப்படின்னு சொல்லலாம். இல்லை அவரோட காயத்ரி சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே சுவர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் அப்படின்னு கருடனை பற்றி சொல்லலாம். விஷயம் தெரிஞ்சவ தேசிகனுடைய ஸ்தோத்திர பாடம் கருட தண்டகம்னு இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தோத்திர பாட்டம். இது அழகாக சேவிக்கலாம். தியானம் பண்ணி பகவானையும் பெருமாள் கோயிலில் போய் தியானம் பண்ணி அவருக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற கருடனையும் நல்லா வேண்டிண்டாக எல்லா குடும்பங்களும் சுபீட்சமாக இருக்கும். கர்ம வினைகள்லாம் போகும், நமக்கு கெடுதல் அண்டாது. அப்பேற்பட்ட உயர்ந்ததான ஒரு கருட பஞ்சமியை எல்லோரும் பிரார்த்தனை, பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டு கருடனையும் பிரார்த்தனை செய்து கொண்டு.
கர்ம வினைகள் நீங்கி மிகவும் க்ஷேமமாக இருக்க அடியேன் பிரார்த்திக்கிறேன்.